அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரத்துடைய பதிவுங்க. நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை பௌர்ணமியுடைய சோடசக்கலை நேரமானது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு அற்புதமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே சோடசக்கலை நேரம்னாலே நமக்கு இந்த சித்தர்கள், ஞானிகள் இவங்க எல்லாருமே பயன்படுத்திய அற்புதமான ஒரு நேரம்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது பிரம்ம முகூர்த்தத்தில் அதுவும் வெள்ளிக்கிழமையோடு நமக்கு வந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். நாளைக்கு இந்த நேரமானது நமக்கு அதிகாலையில் எப்போ வந்திருக்கு, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணுங்கிற அற்புதமான தகவல் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமிங்கிறது நமக்கு நிறைய இறை சக்திகளை கொண்ட ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. நம்முடைய பதிவுகளை நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். எல்லா தெய்வத்துடைய அந்த வழிபாட்டுக்கான உகந்த ஒரு நாளாக இந்த பௌர்ணமி வந்திருக்கு. இதில் வந்திருக்கக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக வந்திருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையில் நமக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கு. பொதுவாகவே சோடசக்கலை நேரத்தில் நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்குங்கிறது தான் ஐதீகம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது நமக்கு சொல்லவே வேண்டாம். என்ன விஷயங்கள் வேண்டி கேட்குறோமோ, என்ன வரங்கள் கேட்குறோமோ, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வேண்டினாலே போதும், நம்ம மனசுக்குள்ளே நினச்சா கூட போதுங்க, அந்த விஷயங்கள் அப்படியே நமக்கு பலிதமாகும். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சோடசக்கலை நேரமானது எப்போ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பௌர்ணமி அந்த ஒரு நேரம் வந்து 3:55 மணியோட முடியுது அதிகாலையில். நமக்கு இந்த சோடசக்கலை நேரம் அதிகாலை 2:55 மணி முதல் 4:55 மணி வரைக்கும் இருக்குது. 2:55லேருந்து 4:55 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தில் வெறும் 5 சொடக்கு போடுகின்ற நேரம், வெறும் 5 செகண்ட்ஸ் மட்டும்தான் இந்த சோடசக்கலை நேரம். இதை பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேருடைய அம்சம் கொண்ட தெய்வம் தான் நமக்கு திருமூர்த்தி. இந்த திருமூர்த்தியுடைய ஆளுகைகளை தான் இந்த சோடசக்கலை நேரம் இருக்கும். இந்த நேரத்தில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். எந்த விஷயங்கள் நம்ம அதாவது நல்லதாக நினச்சாலும் நடக்கும், கெட்டதாக நம்ம ஏதாச்சும் நினச்சாலும் அப்படியே நடந்துடும். அதனால் இந்த நேரத்தை நம்ம கரெக்டாக சரியாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நம்ம வேண்டி கேட்குறப்ப நிச்சயமாக நடக்குங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை நமக்கு இந்த நேரம் அதிகாலை நேரத்தில் மகாலட்சுமி, அஷ்டலட்சுமிகள், எல்லா தெய்வதைகளும் எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வருவதாக ஐதீகம் இருக்குது. உங்களுக்கு காலையில் ஏந்திரிக்க முடியும், அப்படி வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் காலையில் ஏந்திரிக்கின்ற பழக்கங்கள் இருக்கும். சிலருக்கு காலையில் ஏந்திரிக்க முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த அதிகாலை நேரம் எதனால் டக்குன்னு மொழி போகிறதுனே தெரியாது. ஒரு சிலருக்கு இந்த பாத்ரூம் போகிறதுக்காக நம்ம டக்குன்னு சில நேரத்தில் ஏந்திரிப்போம். அப்படி நீங்கள் எதுக்காக வேணாலும் ஏந்திரிச்சுக்கோங்க. ஒரு கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு அந்த நேரத்தில் நம்ம சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சுவாமி ரூமில் போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு மனசார உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வைங்க.
2 மணி நேரம் உட்காந்துருக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் ஏந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்போ உங்களுக்கு முழிப்பு வருதோ அப்போ உங்களுடைய வேண்டுதலை வச்சாலே போதும். நம்முடைய அந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் இந்த சோடசக்கலை நேரத்துடைய ஒரு அருளால் நம்முடைய வாழ்க்கை நாளைக்கே கூட மாறலாம். நம்ம வேண்டுதல்கள் உடனுக்குடனே கூட பலிக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நேரமாக தான் இருக்குது. இப்போ எங்களுக்கு நாங்கள் போய் வெளியில் போய் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு அப்படி விளக்கெல்லாம் ஏற்றி பண்ண முடியும்னா தாராளமாக உங்களுக்கு முடியும் அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமையில் இப்படி கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். இல்லாட்டி நிறைய பேருக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷனில் வந்து நம்பிக்கைகள் நிறைய இருக்கும். அப்படி வந்து அது மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் ஆத்மார்த்தமாக கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு ஒரு அமைதியான ஒரு இடத்துல ஒரு தியானம் மாதிரி 2 மணி நேரம் நம்ம அப்படியே உட்காந்து உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ, எந்த விஷயம் நடக்கணுமோ அதை அப்படியே ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற மாதிரி ஒரு யோகா தியானத்துக்கு உட்காருவோம் பாருங்கள். அது மாதிரி ஒரு அமைதியான ஒரு இடத்துல நீங்கள் அந்த நேரத்தில் உட்காந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக என்ன வேண்டி கேட்குறோமோ அது அப்படியே பலிதமாகுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரம் தான் சோடசக்கலை நேரம். நிச்சயமாக நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு 2 மணி நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இதில் 2 மணி நேரம் தான் உட்காரணுமா அப்படின்னு கட்டாயம்லாம் கிடையாது. ஏன்னா அதிகாலை நேரங்கிறதுனால எப்போ உங்களுக்கு அந்த 4:55 மணிக்குள்ளே எப்போ உங்களுக்கு முழிப்பு வருதோ அப்போ ஏந்திரிச்சு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வச்சா கூட போதும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் சோடசக்கலை நேரமுமே நமக்கு வாழ்க்கையில் வந்து நம்ம வேண்டியதை எல்லாமே நடத்தி கொடுத்துரும். நம்பிக்கை தான் வாழ்க்கையே. அதனால் நம்பிக்கையோடு இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய நிச்சயம் உங்களுக்கு நல்லதே தாங்க நடக்கும். இந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இது எல்லாருமே சொல்லலாம். வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி, வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. இந்த ஒரு மந்திரமானது நமக்கு சகலமும் எல்லாமே நமக்கு வசியமாகறதுக்கு, எல்லா விஷயங்களுமே நமக்கு நல்லபடியாக வசியமாகறதுக்காக சொல்லக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாளைக்கு வரக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் நிச்சயமாக சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.